அமெரிக்கா மீது தாக்குதல் நடத்துவதற்கு தாம் தயாராக இருப்பதாக வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜோங் உன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். காசாவில் இன்று இடம்பெற்ற மோசமான தாக்குதல்கள் காரணமாக 6 சிறுவர்கள் உட்பட 19 பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். யுக்ரைனின் 2 கிராமங்களை தாங்கள் கைப்பற்றிவிட்டதாக ரஷ்ய படையினர் அறிவிப்பு. வடகொரிய தலைவர் கிம் ஜோங் உன் கோபத்தில் கொந்தளித்திருக்கிறார். அமெரிக்கா மீது போர் தொடுப்பதற்கு தங்களுடைய படைகள் தயாராக இருப்பதாக அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். எதற்காக கிம் ஜோங் உன்னுக்கு இந்த கோபம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, அமெரிக்காவும் சவுத் கொரியாவும் ஜப்பானும் இணைந்து நடத்திய அந்த கூட்டு இராணுவ போர் ஒத்திகை நேற்று முன்தினம் ஜூலை மாதம் 11ஆம் திகதி தென்கொரிய தீபகற்பகத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய ஜெஜு ஐலண்ட் என்று சொல்லப்படுற ஒரு தீவின் அருகிலே இந்த 3 நாடுகளும் இணைந்து போர் ஒத்திகையில் ஈடுபட்டார்கள். தங்களுடைய அதிநவீன போர் விமானங்களை பயன்படுத்தி இந்த போர் ஒத்திகையில் இந்த 3 நாடுகளும் ஈடுபட்டிருந்தன. அமெரிக்கா, சவுத் கொரியா மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகள் இணைந்து நடத்திய இந்த போர் ஒத்திகை நேரடியாக நார்த் கொரியாவுக்கு, வடகொரியாவுக்கு விடுக்கப்பட்ட இராணுவ எச்சரிக்கை என நிபுணர்கள் கருதுகின்றார்கள். அதனை அடுத்து ஆத்திரமடைந்த வடகொரிய தலைவர் கிம் ஜோங் உன் இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். தங்களுடைய நாட்டிற்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் விதமாக இந்த 3 நாடுகளும் தொடர்ச்சியாக செயல்பட்டு வருவதாகவும், எந்த ஒரு இராணுவ தாக்குதலையும் முறியடிக்கும் வல்லமை தங்களிடம் இருப்பதாகவும், எந்த ஒரு போரையும் எதிர்கொள்ளும் ஆற்றலுடன் வடகொரிய படைகள் தயார் நிலையில் இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நேற்று முன்தினம் இடம்பெற்ற இந்த ஆகாய வழியிலான போர் ஒத்திகையின் போது அமெரிக்கா தன்னிடம் இருக்கின்ற அதிநவீன போர் விமானமாகிய B-52H வகை விமானங்களை பயன்படுத்தியிருந்தது. அதே போல தென்கொரியா தன்னிடம் இருக்கக்கூடிய அதிநவீன போர் விமானங்களாகிய HF-16 என்று சொல்லப்படும் போர் விமானங்களை பயன்படுத்தியிருந்தது. அதே போல ஜப்பானும் தன்னிடம் இருக்கக்கூடிய அதிநவீன போர் விமானங்களாகிய F-2 வகை விமானங்களை பயன்படுத்தியிருந்தது. எனவே இந்த 3 நாடுகளும் இணைந்து தங்களுடைய பிராந்தியத்தில் அதிநவீன போர் விமானங்களை பயன்படுத்தி ஒத்திகையில் ஈடுபட்டமை நேரடியாக தமக்கு விடுத்த எச்சரிக்கை என வடகொரிய தலைவர் கிம் ஜோங் உன் கருதுகிறார். முன்னதாக கடந்த மார்ச் மாதத்தில் இந்த 3 நாடுகளினுடைய கடற்படையினரும் இணைந்து கடல் போர் ஒத்திகையில் ஈடுபட்டிருந்தமை உங்களுக்கு நினைவில் இருக்கலாம். ஒருபுறம் அமெரிக்க ஜனாதிபதி உலகில் நடைபெறுகின்ற போர்கள் அனைத்தையும் நிறுத்தப்பட வேண்டும் எனவும் உலகம் அமைதியாக இருக்க வேண்டும் என போதனை செய்து வருகின்றார். மறுபுறம் அவர் வடகொரியாவுக்கு எச்சரிக்கை விடும் வகையில் ஏனைய நாடுகளுடன் இணைந்து போர் ஒத்திகையில் ஈடுபட்டிருக்கின்றமை அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. யுக்ரைனுக்கு சொந்தமான 2 கிராமங்களை தாங்கள் கைப்பற்றிவிட்டதாக ரஷ்ய படையினர் அறிவித்திருக்கின்றார்கள். நேற்று முழுவதும் இடம்பெற்ற கடும் தாக்குதல்களை அடுத்து இந்த 2 கிராமங்களையும் தாங்கள் முற்றுமுழுதாக கைப்பற்றிவிட்டதாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இந்த 2 கிராமங்களும் டொனெட்ஸ்க் மாகாணத்தில் இருக்கின்ற கிராமங்களாகும். மீகோலேகா மற்றும் மிரன் ஆகிய பெயர்களில் அறியப்படுகின்ற இந்த 2 கிராமங்களையும் இழந்து இப்பொழுது யுக்ரைனிய படையினர் பின்வாங்கியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இந்த வருட இறுதிக்குள் டொனெட்ஸ்க் மாநிலத்தை முற்றுமுழுதாக தாங்கள் கைப்பற்றி விடுவோம் என ரஷ்ய படையினர் சூளுரைத்திருக்கின்றார்கள். காசாவில் இன்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற 3 வெவ்வேறு தாக்குதல்களில் மொத்தமாக 19 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த 19 பலஸ்தீனியர்களில் 6 சிறுவர்களும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் மிக முக்கியமான ஒரு கொடூரமான தாக்குதல், சிறுவர்கள் உட்பட சிலர் ஒரு தண்ணீர் தாங்கிக்கு அருகிலே வெற்று கேன்களை ஏந்தியபடி தண்ணீர் சேகரிப்பதற்காக சென்று கியூவிலே நின்றிருக்கின்றார்கள். அவர்கள் மீது நடத்தப்பட்ட மோசமான தாக்குதல் காரணமாக அந்த இடத்திலேயே 6 சிறுவர்கள் உட்பட 10 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஏனைய 2 இடங்களில் நடத்தப்பட்ட வெவ்வேறு தாக்குதல்களில் ஏனைய 9 பேர் கொல்லப்பட்டு மொத்தமாக 19 பேர் இன்றைய நாளில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். எனவே தண்ணீர் வாங்குவதற்காக கியூவில் நின்ற சிறுவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டமை மிக மோசமான கண்டனங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னா சர்வதேச ஊடகங்கள்ல இந்த மாதிரியான செய்திகள் பொதுவாக போட மாட்டார்கள். முடிந்த வரைக்கும் இருட்டடிப்பு செய்வதற்கே முயற்சி செய்வார்கள். ஆனால் சர்வதேச ஊடகங்களே பொறுமை இழந்து பிரதான தலைப்புச் செய்தியாக இந்த செய்தியை இன்று போட்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு காசாவில் கொடுமைகள் நடந்து வருவதை இது காட்டுகிறது. எனவே இன்றைய நாளில், இன்றைய ஞாயிற்றுக்கிழமை நாளில் தண்ணீர் வாங்குவதற்காக கியூவில் நின்ற சிறுவர்கள் 6 பேர் உட்பட 10 பேர் கொல்லப்பட்டமை பெரும் அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது. பிரித்தானியாவில் வாழ்கின்ற மக்களுக்கு குறைந்த விலையில் EV எனப்படுகின்ற மின்சார கார்களை வழங்க முடியும் என பிரித்தானியாவினுடைய போக்குவரத்து செயலாளர் இன்று அறிவித்திருக்கின்றார். இன்று ஞாயிற்றுக்கிழமை தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டி வழங்கிய போக்குவரத்து செயலாளர் ஹெய்டி அலெக்சாண்டர் இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், தற்பொழுது EV வாகனங்கள் எனப்படுகின்ற இந்த மின்சார வாகனங்களை கொள்வனவு செய்கின்ற ஆர்வம் மக்கள் மத்தியில் அதிகரித்து வருகின்றது. ஒவ்வொரு நாட்டு அரசாங்கங்களுமே தங்களுடைய மக்களை என்கரேஜ் செய்து வருகின்றார்கள், ஊக்கப்படுத்தி வருகின்றார்கள் இந்த மின்சார கார்களை வாங்குவதற்கு. அந்த அடிப்படையில் பிரித்தானியாவில் மிக விரைவில் குறைந்த விலையில் விற்கக்கூடிய மின்சார கார்கள் உற்பத்தி செய்யப்படும் என போக்குவரத்து செயலாளர் இன்று முக்கியமான அறிவிப்பொன்றை விடுத்திருக்கின்றார். தற்பொழுது பிரித்தானிய சந்தையை பொறுத்தவரைக்கும் EV எனப்படுகின்ற மின்சார கார்களினுடைய அடிப்படை விலை 22,000 பவுண்ட்ஸில் இருந்து ஆரம்பிக்கிறது. ஆனால் இதே பிரித்தானிய சந்தையில சீனாவால் உற்பத்தி செய்து இறக்குமதி செய்யப்படுகின்ற மின்சார கார்கள் குறைவான விலையில் விற்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் EV எனப்படுகின்ற மின்சார கார்களினுடைய அடிப்படை விலை 18,000 பவுண்ட்ஸ்கள் என சொல்லப்படுகின்றது. எனவே மக்கள் பெருமளவில் சீன கார்களையே கொள்வனவு செய்வதாக சொல்லப்படுகிறது. எனவே சீன கார்களுக்கு போட்டியாக பிரித்தானியாவும் இப்பொழுது மின்சார கார்களினுடைய உற்பத்தியில் களமிறங்கியிருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே போக்குவரத்து செயலாளர் ஹெய்டி அலெக்சாண்டர் அவர்கள் இந்த வாரம் மிக முக்கியமான அறிவிப்பொன்றை இது தொடர்பில் வெளியிட இருப்பதாக இன்று வழங்கியுள்ள பேட்டியில் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவின் வெளியுறவு அமைச்சரான செர்ஜி லவ்ரோவ் வடகொரியாவுக்கான தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டு வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன்னை சந்தித்து கலந்துரையாடி இருக்கின்றார். இரு நாடுகளுக்கும் இடையில் இராணுவ உதவிகள் உட்பட பல்வேறு விதமான ஒத்துழைப்புகளை மேம்படுத்தும் விதமாக இந்த சந்திப்பு இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதன்போது ரஷ்யாவினுடைய வெளியுறவு அமைச்சர் வடகொரியாவில் வைத்து அமெரிக்கா உட்பட நாடுகளினுடைய அந்த போர் ஒத்திகைக்கு தன்னுடைய கடுமையான கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார். வடகொரியா மீது தாக்குதல் ஒன்று நடத்தப்படுமாக இருந்தால் ரஷ்யா அதனை பார்த்து கொண்டு அமைதியாக இருக்காது என ரஷ்யாவினுடைய வெளியுறவு அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.